ம் இல்லை கொஞ்சம் சைட்டாக ஒளிஞ்சா.
தூத்தி இந்த முருகன் கோயிலுக்கு தான் எல்லாருமே ஃபிட்டாக செய்கிறாங்க. கேகே பிளாக் என்ன செய்கிறாங்க பாருங்க. 7 நாள் பயணம் இங்கேருந்து மட்டும்தான் தொடங்குது.
பட்டி இவங்களுக்கு வேணுமே ஐயா.
ஆ இந்த நடக்காங்க.
அதான் பயணம்.
இதாம்மா பயணம்.
அங்கெல்லாம் போகிறவங்க எல்லா காட்டுக்கும்.
அப்போ நான் காட்ட மாட்டேன்.
ஏன் அங்கே கேட்டப்படியா வா வளையம் சுற்றுற சுற்று.
கடவுளே.
உகந்த முருகன் கோயிலுக்கு நமக்கு இப்படி, ஆனால் உகந்த முருகன் கோயிலுக்கு நமக்கு இவ்வளோ இதாக இருக்கின்ற அமைப்பு தெரியும். ம்
நடைபயணம்
நடைப்பயணம் இப்படி தான். மதியத்தில் சாமானை கட்டுனா மதியத்தில் எல்லோரும் காலையில் நடக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
மதியத்தில் நடக்கிறவங்க ஒரு சில டைம் ஒவ்வொருத்தர் நடப்பாங்க.
ஒரு சில இதெல்லாம் நேர்த்தி கண்ணு உரிய ஆடு.
நம்ம இப்படி கோயிலை சுற்றுறோம்.
ஆ ஆ
இந்த இதில் இந்த நேற்று
பாருங்க கேஸ், அமைப்பு இல்லாமல் எதுவும் நடக்காது சொல்லப்போனால். கதிராமந்த நடந்து கதிராம காடை நடந்து கொடுப்போம் இல்லை. இந்த முறையாச்சு உகந்தைக்கு வந்திருக்கேன். அடுத்த முறை கதிராம காடு நடக்கிறங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ ஃபுல்லாக அடுத்த வருஷம் கதிராம வீடியோ மட்டும் பாருங்கள் எப்படி இருக்கேன்ட்டு.
ஓ தரமாக சுடுது.
பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துட்டேன்.
எஸ் பாருங்க கேஷ், இதுதான் உகந்த மலை.
இந்த உகந்த மலை இப்படி
நாங்கள் மெயினாக இதுக்கு தான் ஏறி வந்தோம். நாங்கள் உங்களுக்காகனா ஏறிட்டேன் இடையில.
வருஷம் கழிச்சா
ஐயோ திரும்ப திரும்ப 23 23 எடுத்துருக்கே இருக்கியானே.
என்ன பார்த்தீங்கன்னா அது வருது. ஆனால் அப்படி மலை ஏறுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
இவ என்ன பிரச்சனைடா, நாங்கள் போட்டு தந்த உடுப்புக்கும் இப்போ இருக்கிற கெட்டப் சேஞ்சுக்கு பாருங்க, கெட்டப் சேஞ்சுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
வேட்டி தான் கட்டிட்டு வருவோம், நான் டவுசர் கட்டிட்டு வருவேன்.
ஆனால் எப்படி டேய் நான் ஒரு வருஷம் ரஜினி கதிராம் போய் திருக்கல எப்படி தான் ஒருத்தன் வீடியோ எடுத்து போனேன்.
ஆ ஆ ஆ
அது முதல் சின்ன வயசுல இருக்கல.
ம்
இப்போ நான் எடுத்து போகிறேன் நிலைமை பார்த்தியா?
ஏசிரிப்பே அவனுக்கு. என்னடா இவன் சும்மா ஃபோனை பிடிச்சிட்டு போகிறான்ட்டு.
ஏசலை ஏசலை நானும் ஒரு கொஞ்சம் காலத்தில் வருவேன். நிலைமை வேறு.
Coming soon. வேற என்னடா இது நல்லா காத்தடிக்கும் கூட சில்லுண்டுது.
உகந்த மலை அங்காரு ஜெனி,
அதான் காட்டுறது இங்கே.
இதாண்டா உகந்த தீர்த்தம். இதெல்லாம் ஆட்கள் குளிக்கிறவங்க, அதாச்சும் இதை தீர்த்த கிணறுன்னு சொல்லுவாங்க, சரியா? ஆனால்
சும்மா இருக்கீங்களா?
அது சேஃப் இல்லை. முதல்ல ஒரு ஸ்டார்டிங் என்னண்டா, இது ஃபுல்லாக தண்ணி இடிக்கும் முதல். நான் போன முறைலாம் வரக்குள்ள. ஆனால் இப்போ எப்படி இல்லைன்னா இப்போ தண்ணி வத்திட்டு அங்கே வியூ பாயிண்ட் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மலைடே பா காற்று செம்மையாக இருக்கு, வேறு லெவலுக்கு. ரிஸ்காண்டு பார்த்தீங்களா? நான் ரிஸ்கே இல்லை, சும்மா ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி சொல். அங்கால கடல் ரிஸ்கே இல்லை. இது நான் பைத்தாருண்ணா அவர் சொல்கிறாரு, இது ரிஸ்கே இல்லை. இது ஒரு கேஷுவலாக சிம்பிளாக நல்லா இருக்கேண்ணா. அந்த அஞ்சாறு ஒரு டீம் ஒரு ஒரு கவர் அடுக்கில் இருக்கேன். பொடியன் மாரோட வந்தாங்களா இப்படி தான் ஒரு ஃபன் பண்ணுவானே. நான் ஃபஸ்ட்டு வேட்டி கட்டணுங்க, வேட்டி கட்டிட்டு வரேன் நீங்களா? வா கிட்ட வா, எடுத்துரு. வாடா வாடா டக்குன்னு வாடா வா வா யூடியூப் வா வா வேண்டா வா. உண்ட பேர் என்ன?
ஹாய் மக்களே, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வேற அதர் சைடு
உண்ட பேர் என்ன? உண்ட சாது உண்ட பேர் என்ன?
ஆ ஷாது
சியானு.
சியானு. ஜெனி டீமை பாரு.
நானும் பாரு, நானும் பாரு.
டிவில வருவோம்.
யூடியூப் யூடியூப்
ஓ யூடியூப்ல வரீங்க,
நாங்கள் சப்ஸ்கிரைபர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
நீ எந்த ஊர்ரா?
எந்த ஒரு அன்னைக்கு
திருக்கோயில்.
இப்போ நாங்கள் போக்கல கடைசியாக போய் போவோம்.
அந்த அந்த வீடியோ
ஆ ஆ ஜெனி, இந்த நிலைமை உங்களுக்கு என்ன சொல்லுது?
எடுக்கணும்டா.
இந்த மலையில் நிற்கிற மட்டை வெயில்,
ஐயோ சொல்லியா வேணும், செம்மையா இருக்கு எனக்கு இந்த வெயில்ல நிற்கிறத விட.
அங்கே அங்கே நேச்சரில் பார்த்தியா எவ்வளோ வடியாக இருக்கேன்.
செம்மையா இருக்குண்ணே. என்ன வடிவாடா இருக்கு இந்த இடம்.
வேறு லெவல் ராஜா நீ உகந்த மலை.
23 வருஷமா இதை மிஸ் பண்ணி தான்
ஐயோ இவனை கூட்டிட்டு வந்து தப்பா போச்சு இவனோட வந்து.
23 வருஷமா இதை மிஸ் பண்ணி இப்போ அந்த உனக்கு
ஒன் பண்ண வீடியோ இருக்கேன். இது மலை கோயில் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா உகந்த மலை கோயில் தான். அடுத்தது அங்காள சைடில் ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு அங்காள இன்னொரு சைடில் சின்ன கோயில் ஒன்று இருக்குது. இது ஒரு மலை, அங்கே ஒரு மலை இருக்கிறா சரி. அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான் நம்ம வந்து என்ட்ரி கேட். இந்த இருக்கு, அதான் இது.
இதானடா அது. ஏன் இப்போ என்னடா அடுத்த ஒரு கோயில் இருக்கா காட்டுக்குள்ளே இருக்கேன் ஏங்கிட்டு இருந்தா இப்போ.
சரியா, இதான் என்ட்ரி கேட். வாங்க இப்போ அவள் கொடுக்காங்க, அவள் சாப்பிட மாட்டேன்.
வாங்க வாங்க அவள் சாப்பிட போவோம். கள்ளி வள்ளி எல்லாத்தையும் சாப்பிட்றோம்.
நான் முக்கியமாக இங்கே வந்த ரீசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு தான்.
ஏ கொஞ்சம் பாருங்க, காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடல, அது நான் வரைக்கும் உனக்கு பசிக்கவே இல்லைடா.
அவன்டா டேய், என் லைஃப்ல நான் சாப்பிடாம இருந்ததே இல்லைடா. ஆனால் இப்போ சாப்பிடாம இருக்கேன்டா. இந்த மலை சைட் தான் நம்ம இப்போ நிற்கிறோம் கோயிலுக்கிட்ட. இந்த கோயில் நமக்கு இப்போ பார்த்தாச்சு. இந்த கோயில் இம்பார்ட்டனா அவள் வாங்கி சாப்பிட்டாச்சு. இவ்வளோ காலம் அந்த ஒரு கொடி பறக்குது, உங்களுக்கு தெரியல. நான் உங்கள் பீச்சுக்கு போய்ட்டு அந்த கொடியை காட்டுறேன் பாருங்களா.
ஐயா பாக்கிட்டாங்க ஓடி
இல்லைடா, அங்கே அந்த கொடி ஒன்று பறக்குது பாரு.
ஓ
என்னடா அது? வா அங்களவும்
வா நேர்ந்து கல் வச்சு விடுவோம்.
அம்மா
இந்த அவங்க அங்கே என்னோட குளிச்சவங்க
இவங்க நீ ஓ
இறங்கணும் மேடம்.
எஸ், இறங்கி அங்கே போகணும்.
அதான் ஏழு கோயிலாதா
இல்லை போ.
கைஸ் ஏறி இந்த கோயிலை பார்த்தாச்சு. இப்போ இந்த கோயிலை பார்த்தாச்சு.
சரி, ரெண்டு ஷர்ட் ஆச்சு எடுத்து வந்தீங்களா? அப்படி
இப்போ இறங்கணுமா? வா காலில் நோவுது. சரியா
எவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்த இடத்துல. மலை இறங்கணும்.
நல்ல வேலை மழை பெய்யல. என்னடா மழை பெஞ்சா வழுக்குமேடா சறுக்கும்.
ஏண்டா வழக்கமா? சரி,
காடு மழை ஏறி
சின்ன வயசில் முதல் இதெல்லாம் தெரிஞ்சுனாங்க. பட்
இந்த சொல்கிறேன் பாருங்க, சின்ன வயசுல நான் 23 வருஷம் சும்மா
இப்போ ஐயோ இவனை கூட்டிட்டு வந்து 23 23 23 என்னடா
ஆய் பிரசாந்த் கல்பனா, நீங்கள் காதலர்களாக இருந்தால் உங்கள் காதல் செய்கிற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கல்யாணம் முடிச்சிருந்தா திருமண நல்வாழ்த்துக்கள்.
இப்படி ஒரு இடம் தான் இது. ஆனால் ஐயோ ஒன்றை இல்லை ரெண்டு பேஸ் கொண்டு வரலடா தங்கக்குட்டி. இப்படி இருக்கு பாருங்க சைட். இதே நம்ம அந்த அங்கேருந்து காட்டுற அடுத்த மலைக்கு போகிற சைட் தான் இது. ஸோ இதில் படி ஓட்டிருக்காங்க.
சொல்கிறேன் அவங்க அங்கே இருக்க
விலங்கு அங்கே வைக்கிறது.
என்ன அந்த மலை ஏறணும், இது இந்த மலை ஏறணும். இப்போ இங்கே எல்லாம் பாருங்க, ரெண்டாவது மலை.
Keep silent by. ஏறினாச்சுடா. இந்த இருக்கலா அந்த கொடி போட்டிருக்காங்க நீ அதால. அடுத்து நம்ம இங்கே போகணும் தாந்தாக்கு.
அந்தாவா அந்த எங்கடா ஏறுறாங்க?
எஸ், இதால் ஏறுங்க நம்ம வழி
பாதை எங்கே இருக்கோம்?
தெரியா? பக்கத்தில் போய் பார்த்தா சரி.
வந்து இல்லைன்றா கதை பாரு, எனக்கு தெரியும்.
சொல்.
இது எங்கடா இன்னொரு மாடல் இருக்கேன்
அது அங்கே அடிக்க பீச்சுக்கிட்டே,
அது போகிறான். அதோட
அது அங்கே போனோம். இதோட முடிச்சு எடுத்து போனால் இப்போ உங்களுக்கு நாங்கள் எல்லோரும் இப்போ டிஃப்ரெண்ட் நான் காட்டுறோம் உங்களுக்கு வியூ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி பக்கத்தில்
மனுஷங்க
இருந்து அவங்க நடைபயணத்தை காட்டுவாங்கன்னா கூகுள் மேப் மாதிரி மேலே இருந்து உங்களுக்கு காட்டுற பாருங்கள். கூகுள் மேப் எப்படி வெளியே காட்டுது. இந்த போகிறாங்க பார்த்தீங்களா ஆக்கள், உங்களுக்கு தெரியுதா? ஆ தெரியுது. அந்த <laughs> தெரியுது.
தெரியுதா?
அந்த போகிறாங்க நீ ஆக்கள், அவங்கெல்லாம் இந்த காட்டு பயணத்தில் போகிறாங்க. இந்த இருக்கிற பெரிய காடு, இந்த காடை தாண்டினா தான் அவங்க கதிராம போகலாம். இதெல்லாம் கிணறு சரியா? இந்த கிணறுலாம் தீர்த்த கிணறுன்னு சொல்லுவாங்க சம்டைம். என் அவரோட தேடிக்கா இந்த ஒன்றைக்கு அங்கால ஒன்றைக்கு இந்த அடுத்த ஒன்றைக்கு அப்படி கணக்கு 7 கிணறு இருக்கேன்னு நினைக்கிறேன் இதில். ஸோ அந்த 7 கிணறுலையும் இவங்க எடுத்து குளிப்பாங்க. என்னத்துக்காகன்ட்டு பார்த்தீங்கன்னா பாவங்கவும் செஞ்சு அதை பற்றி கழிக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. அடுத்தது இருந்தால் போகிறாங்கன்னே ஆக்கள் அவ்வளோ பேரும் அந்த நடைபயணம் நடந்து போகிறாங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியல, பட் உங்களுக்கு அங்கால சைட் போய் காட்டுறவங்களுக்கு வேணுமாண்டா அந்த நடைபயணம்னா அவங்களுக்கு இந்த போகிறவங்களுக்கெல்லாம் லைஃப் எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா, சாரி லைஃப்னா அதாவது தப்பாக யோசிக்காங்க, ஒரு 7 நாள் தான் அவங்களோட பயணம். 7 நாளைக்கு தான் அந்த காட்டில் இருப்பாங்க. அப்புறமா அவங்க கதிராம போனோம்னா நாங்கள சிட்டி அந்த கதிராம ஃபீலிங் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்டர் லைஃப் வேண்டா, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மனுஷன் மனுஷனாக பழகுவான். என்னை பொறுத்தளவுக்கு அந்த ஈகோ இல்லை, திமிரு இல்லை, அவன் என்னடா இவன் தான் இம்பார்ட்டண்டாக சொல்ல போனால் சண்டைன்றது சச்சரவு எதுவுமே இல்லை, அவ்வளோக்கு இதாக இருக்கும். மனுஷன் மனுஷனை பழகுற இடம் பண்ணால் இந்த கதிராம காட்டுக்கிட்டேன். ஏன்னா ஃபுல் ஒத்துமை மட்டும்தான் இருக்கும், ஒற்றுமை மட்டும்தான் ஃபுல்லாக இருக்கும், மற்றபடி எதுவுமே இல்லை. வேறு குறை கிறை இதுன்னு கதைக்கிறது இல்லை. நான் என்னை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் எல்லாரையும் பொறுத்தளவுக்கு ஒன்று சொல்கிறேன்டா, எப்படி சொல்லுவேன் உங்களுக்கு, அந்த ஒரு வருஷத்தில் 7 நாள் ஒரு வருஷத்தில் அந்த குட் டே எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு அநேகமாக இந்த 7 நாளும் இந்த கதிராம காட்டுக்குள்ளே இருக்கும். நான் இதுக்கு ஓவராக கதைக்கல, பட் இது உண்மை. என்ன நான் போயிருக்கேன், நான் இந்த ஃபீலை நானும் வச்சிருக்கேன். நீங்கள் இந்த கிராங்குளம் சாரி ஸ்ரீலங்காவில் இருந்து ஜஃப்னா இருந்தெல்லாம் இங்கே வராங்க. ஜஃப்னா இருந்து இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து அப்புறம் இந்த நடைபயணம்லாம் நடந்திருக்காங்க. ஜஃப்னா இருந்து 2 மாதம் 3 மாதம் அப்படி நான் நடந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியல. நான் எங்களுக்கு கிராங்குளம் இருந்து அந்த மாதிரி எங்களோட ஊர் இருந்து நான் கணக்கு இப்போ நடந்து அப்படிலாம் போயிருக்காங்க ஊர் இருந்து. அடுத்து இந்த ஃப்ரெண்ட் படி ஊர் இருந்து நடந்து போயிருக்காங்க. அப்படி இப்படி நிறைய இருக்கு. நம்ம தான் நினச்சிட்டு இருக்கேன் இதெல்லாம் பெருசு இல்லை. ஆனால் இது இங்கே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பெருசாக இருக்கலாம் யோசிக்கிங்க. 27 வருஷமா சாரி 23 வருஷமா பாவம் தண்ணி பார்க்காம இருந்தது. இப்போ தண்ணி பார்க்கா கதிராம காட்ட என்ன சொல்லுது?
அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குடா எனக்கு. அந்த அவங்க நடக்கக்குள்ளே நமக்கு ஒரு ஆசை வரும் தானேடா. நம்மளோட கஷ்டம் தெரியும் தானே. இப்போ அடுத்த வருஷம் முருகன் லெட்டர் போடுவார் வாரத்துக்கு அக்ரிமெண்ட்
லெட்டர் போடுவார், அக்ரிமெண்ட் போடுவார். நமக்கு எந்த மாதிரி அக்ரிமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உகந்த வரைக்கும் தான் வந்துட்டு போகிறது.
உகந்த வரைக்கும். ஏன்னா நம்மட அந்த எப்படி சொல்கிறேன், குறிப்பிட்ட எல்லைக்கு தான் நமக்கு போகிறதுக்கு கிடைச்சிருக்கு.
எப்படி சொல்கிற வேலை
அடுத்த வருஷம் போட்டுருவானே முருகன் கன்ஃபார்மா.
போட்டுருவாளே, அப்போ போட்டுருவாளே
அடுத்த வருஷம் போட்டு வரேன்னு சொல்கிறாரு.
போட்டு எல்லாம் அது எலே ஜெயிச்சிருவேல சாமி, ஜெயிச்சிருவேல அப்படி இருக்கு.
ஜெயிச்சிட்டோம்.
நாங்கள் முதல் ராஜனி வந்தோம்டா, இந்த மலை ஏறி வந்தோம்னா இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு கல் ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ
கல் இல்லைடா, அது பெரிய பாறாங்கல் ஒன்றா. அது இருக்குல்ல நாங்கள் இருக்கிறாங்க. அது மலை மாதிரி அந்த கிடக்கு அந்த உருளை கட்டி
அம்மாடத்தால அசைஞ்சு சரி போலனே.
ஆசி அது எந்த காலமாக இருக்கு?
இல்லை கீழே ஒரு கல் அட, சின்ன ஒரு கல் அடை இருக்கும் தெரியுமா? சின்ன விஷயங்கள்.
ஓ அதுக்கு அப்படி தான் இருக்கு வந்து பாருங்க.
ஏ என்னடா ஜானை ஏறி தடைக்கு மேலே ஜானை பிரிக்கி
ஏ என்ன சரி ஜானி தான் கேட்கணும்.
ஜானே இதை பார்க்க ஜானமே தாய் சும்மா இருக்கிறா.
ஜானே ஜானே ஏர்னியா ஜான். இது எந்த பெரிய கல்?
இந்த கத்திச்சண்டை படம் பார்த்தீங்க, அதில் வந்து விஷால் கோல் எடுத்து எனக்கு இந்த இப்படி ஒரு பேர் செதுக்க சொல்லுவான்.
ம் எதுக்கு சொல்லுவா செதுக்கு
இதே மாதிரி ஒரு வாரையில் உண்டா இந்த கல்லோட இருக்கிறா.
இந்த பெரிய கல்லுக்கு ஆயுதம் இதான் பாஜினி ஒரு தெரியும் நம்ம.
அப்பா யா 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 அஞ்சால் பேரல, அது அங்கெல்லாம் பேரல.
ஸோ இதான் கதிராம லைஃப் எல்லாருக்கும் சொல்கிறேன்.
கதிராமலியோட வந்து
இதான் உகந்த லைஃப். கதிராம போகிறவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் இந்த காட்டுக்குள்ள இருக்கு என்ன பொறுத்தளவுக்கு.
அம்மா உண்மைதான் நல்லா இருக்கு.
ஆமாம் அடி முதல் வந்தால் நாங்கள் இப்படி தான் கிடக்குறோம். நாங்கள் புரியுமா? முதல்ல வந்தோம்னா நாங்கள் இப்படி தான் கிடக்குறோம். நாங்கள் இந்த வீடியோ கூட நான் அப்படி உங்களை கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ரிஸ்க் இந்த வீடியோ எடுக்கணும். நான் இப்போ எடுக்கிற வீடியோ கடை ரிஸ்க்கு. என்ன நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தா தெரியும், மலைக்கு கீழே படுத்துட்டு கிடக்கும்.
ஏண்டா ஏண்டா அடப்பா, நான் பிடிச்சிருக்கேன்டா,
அதால் பாருங்க இந்த பெரிய மலையை வந்து நான் பிடிச்சி திரிக்காங்க.
நான் பிடிச்சி திரிக்கேன், அவன் வீடியோ எடுக்கான்.
வீடியோ எடுக்க ஐயோ முக்குறான்.
அப்பா அடுத்து இந்த காலை காட்டு, காலை காட்டு.
நான் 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 இந்த பாருங்க.
இங்கே நான் இந்த சின்ன விரலால் பிடிச்சிருக்க அப்படி.
நீங்கள் இப்போ எனக்கு கோவிக்காதீங்க. ஆனால் இந்த மலை எத்தனை காலம் மடம் இருக்கு எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ எனக்கு ரெண்டு.
நீ இதை தமிழ்ல எனக்கு போடுறா, நான் இப்படி மலையை பிடிச்சிருக்கேன்.
ஆ.